بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما بكم من نعمة فمن الله. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي، قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வல்லல் நபி கண்மணி நாயகம் காருண்யத்தின் தாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாழ்மிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹு தஆலா மனிதனுக்கு நிறைய நிஅமத்துக்களை கொடுத்திருக்கான். நம்முடைய அறியாமையை நீக்கி நாம் எல்லாம் எது சரி எது தவறு என்பதை தெரிந்து கொள்வதற்கு இறைவன் வழங்கி இருக்கின்ற கல்வி செல்வம். இந்த சமுதாயத்தில் நாம் நல்ல முறையில் வாழ்வதற்கு இறைவன் நமக்கு வழங்கி இருக்கின்ற பொருட்செல்வம். நாம் நல்ல முறையில் உடல் உறுதியோடு உழைப்பதற்கு தகுதியான காலகட்டம் அந்த இளமை செல்வம். அதல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய பதவி, அந்தஸ்து, பட்டம் போன்ற செல்வங்கள், நம்முடைய குழந்தை செல்வம், இப்படி எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும் இத்தனை செல்வங்களையும் ஒருவன் அனுபவிக்க முடியும் என்று சொன்னால், அனுபவிக்கணும் அப்படின்னா அவனுக்கு தேவை முக்கியமானதொரு செல்வம் ஆரோக்கியம் என்னும் செல்வம். ஆரோக்கியம் இருந்தாதான் இந்த அனைத்தையுமே அவன் அனுபவிக்க முடியும். அனைத்திற்கும் ஆதாரம் இந்த ஆரோக்கியம்தான். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவார்கள். எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் சரி, நோய் இல்லாத வாழ்வு இருக்கு இல்லையா, அப்பதான் மனுஷன் நிம்மதியா இருக்க முடியும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய உடல் ஆரோக்கியம் இருந்தாதான் எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய முடியும், நல்ல முறையில பார்த்துக்க முடியும். ஒரு பெரிய பணக்காரர், நிறைய சொத்து இருக்கு, ஆனா உடல் ஆரோக்கியம் இல்லை, என்ன செய்ய முடியும்? எத்தனை கோடி சம்பாதித்திருந்தாலும் ஒரு 4 வாய் நல்ல பொருள் சாப்பிட முடியாது அவர்னால. பிரியாணி சாப்பிட முடியுமா? முடியாது, டாக்டர் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஏதாவது நல்ல பொருளை, ஏன் டீ காஃபி கூட உருப்படியா குடிக்க முடியாது. அவரோட டேர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா கோடி கணக்குல இருக்கும். என்ன ஃபாயிதா? ஒருத்தர் நல்லா படிச்சிருப்பாரு, பெரிய அந்தஸ்துல இருப்பாரு, ஆரோக்கியம் இல்லை, படித்த படிப்பை வைத்து என்ன செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. நம்முடைய இளமை வயசு இருக்கும், ஆனா ஆரோக்கியம் இல்லை. எத்தனை பேரை பார்க்கிறோம், எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இவ்வளவு ஏன் குழந்தை செல்வம், ஒருத்தருக்கு 4 பிள்ளைங்க எல்லாம் பெரிய அந்தஸ்துல இருப்பாங்க, இவருக்கு ஆரோக்கியம் இல்லை என்று சொன்னால் பெற்ற குழந்தைகளை கூட இவங்களை மதிக்க மாட்டாங்க. பிள்ளைகள் தான் என்ன செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. இப்ப அந்த ஆரோக்கியம் என்பது எல்லா நிலைகளிலும் மனிதனுக்கு தேவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையா சொன்னாங்க, நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கதீரும் மினன் நாஸ். இந்த உலகத்துல நிறைய மனிதர்கள் ரொம்ப கேர்லெஸ்ஸா பொடுபோக்கா இருக்காங்க. எதுல தெரியுமா? நிஅமதான், இரண்டு நிஅமத்துக்கள். ஸல்லல்லாஹு அழகா சொல்றாங்க, அந்த ரெண்டு நிஅமத்துக்களை பற்றி மக்கள் கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்கிறதே கிடையாது. முதலாவது அஸ்ஸஹாத்து, இரண்டாவது வல் ஃபராக். முதலாவது ஆரோக்கியம், இரண்டாவது நேரம் என்று சொன்னார்கள். இப்ப ஆரோக்கியம் இருக்கிற வரைக்கும் அவரை கவலைப்படுறதே கிடையாது. நம்மள நிறைய பேரு ஆரோக்கியத்தை பத்தி இன்னைக்காவது சிந்திக்கிறோமா? இந்த பொருளை சாப்பிடணும், இந்த பொருளை சாப்பிடக்கூடாது அப்படின்றத தாண்டி நைட்டு 2 மணிக்கு பிரியாணி சாப்பிடுற ஆள்லாம் இருக்கு. உடலுக்கு அது கேடுதான். ஏன்னா இந்த உடல் இருக்கு இல்லையா, இது ஒரு பயாலஜிக்கல் கிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை மணி நேரம் தான் சாப்பிடணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு தூங்கணும்னு அல்லாஹு தாலா எழுதி வச்சிருக்கான். அல்லாஹு தாலாவுடைய கட்டளை இது. வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா வஜஅல்னா லைல லிபாசா. எதுக்கு சொல்றான்? இரவு என்பது உங்களுக்கு தூங்கக்கூடிய ஒரு நேரம், தூக்கத்தை உங்களுக்கு விரிப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த நேரத்தை தூங்கணும். இன்னைக்கு என்ன ஆகுது, நைட்டு 2 மணி 3 மணிக்கும் பசங்க ஆன்லைன்ல இருக்காங்க.
காலையில எப்படி ஃபஜ்ருக்கு எந்திரிக்க முடியும்? மறுநாள் எப்படி அவன் ஆக்டிவா வேலை பார்க்க முடியும்? உடல் சோர்வடையும். நீங்க ஒரு நாள் இரவு தூங்காமல் எத்தனை நாள் தூங்கினாலும், எத்தனை மணி நேரம் தூங்கினாலும் ஒரு நாள் இரவு தூங்காததுக்கு ஈடு செய்யவே முடியாது. குறைஞ்சபட்ச தூக்கம் அது, அதை நீங்க தூங்கிடணும். அதே போன்று உடலுக்கு நீங்க சாப்பிடக்கூடிய பொருட்கள், எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு. உடலுக்கு ஒவ்வாத உங்களுக்கு அலர்ஜி அப்படின்னா அதையெல்லாம் சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு அதை பற்றி மக்கள் கேர் பண்றதே கிடையாது. சிஹத்தை பத்தி சுத்தமா கவலைப்படுறது கிடையாது. ஃபராக் நேரம் இருக்க நேரத்தை பத்தியும் கவலைப்படுறது இல்லை. நேரத்தை எதற்கு செலவழிக்கணும்ன்றது யோசிக்கிறதே கிடையாது. தேவையில்லாத காரியங்களில் எக்கச்சக்கமா நேரத்தை செலவழிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா வந்த பின்னாடி வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக்லையும் அந்த இன்ஸ்டாவிலையும் நம்முடைய நேரத்தை எப்படியெல்லாம் செலவழிச்சிட்டு இருக்கோம். உன்னை தொட்டம்னா உன்னை போயிட்டே இருக்கு, நேரம் போவதே தெரியவில்லை என்கிறார்கள். இப்ப இந்த இரண்டு நியாமத்துக்கள் இல்லாத பொழுதுதான் அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியும். நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்று சொல்லுவார்கள். நிழல் இருக்கும்போது நமக்கு அருமை தெரிகிறது இல்லை. ஒரு கடுமையான வெயில் காலம், எங்கேயாவது நிழல் கிடைக்காதா கொஞ்சம் அப்படி சாய்ஞ்சு ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டோமோன்னு நினைப்போம் இல்லையா? அப்பதான் அதனுடைய அருமை தெரியும். அது போல இந்த நேரம் இருக்கும்போது நேரத்தினுடைய அருமை தெரிவதில்லை. நேரத்தை ஃபுல்லா வீணடிச்சிடுறோம். இந்த நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, இந்த பசங்க என்ன செய்வாங்க, ஒரு வருஷம் முழுக்க சரியா படிக்க மாட்டாங்க. இந்த முழு பரீட்சை அப்பத்தான் என்ன செய்வாங்க, உட்காந்து விழுந்து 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 படிப்பாங்க. ஏன்னா அப்பதான் மார்க் எடுக்க முடியும் அப்படின்னு. இப்ப இருக்கிற நேரத்துல வீணடிச்சாச்சு இல்லையா? நம்முடைய பெரும்பாலானோருடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கு. இளமையில நமக்கு ஆரோக்கியம் இருக்கும்போது, நேரம் இருக்கும்போது, வசதி வாய்ப்புகள் இருக்கும்போது எந்த அமல்களையும் உருப்படியா செய்யாம நம்ம செய்யலாம்னு நினைக்கும் போதுதான் கடைசி நேரத்துல, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நம்ம செய்யலாம்னு நினைக்கும் போது நமக்கு பல தடைகள் வரும். நேரம் இருக்காது, முக்கியமா ஆரோக்கியம் இருக்காது. இப்ப ஆரோக்கியத்தை சரியான முறையில நீங்க கவனமான முறையில பேணிக் கொள்ளணும். ஒரு கவிஞன் அழகா சொன்னான், அல் ஆஃபியா இதா தாமத் ஜுஹிலத் வ இதா ஃபுகிதத் உரிஃபத். ஆஃபியத் இருக்கும் பொழுதெல்லாம் அதை பற்றி யாரும் கவலை கொள்வதே கிடையாது, என்னன்னே தெரியாது. ஒய்தா ஃபுகிதத், அது இழந்தால்தான், உங்கள் கையை விட்டு போன பின்னாடி தான் உரிஃபத் அப்படின்னா என்னன்னே தெரியும் நமக்கு. கையில் இருக்கிற வரைக்கும் அதனுடைய ஞாபகத்து, அதனுடைய அருமை தெரியறதே கிடையாது. அப்ப கையில் இருக்கின்ற வரை அந்த ஞாபகத்தை பாதுகாத்துக்கணும். பாதுகாக்காத நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ்.
அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற, அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிஅமத் எல்லாமே ஃபமின் அல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த நிஅமத்துக்கு தஃசீர்ல நம்ம விளக்கம் பார்த்தோம் அப்படின்னா, இப்ப நம்ம முதல் சொன்ன கல்வி, செல்வம் அதெல்லாம் இருக்கு. பட் பெரும்பாலான முஃபஸ்ஸிரீன்கள் என்ன விளக்கம் எழுதுறாங்கன்னா, உடல் ஆரோக்கியம் இதுக்கு விளக்கம் எழுதுறாங்க. நிஅமத்துக்கு என்ன அர்த்தம் இந்த வசனத்துல? உடல் ஆரோக்கியம். அப்ப அந்த உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமா நம்ம செய்யாம இருக்கிறதுடைய காரணம் என்ன தெரியுமாச்சு? இன்னைக்கு பாருங்க, சென்னையில நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. சென்னை மட்டுமல்ல, நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. போய் பாருங்க யார் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு. மற்ற சமூகத்தாரை விட இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். கல்வி கூடங்கள்ல நமக்கு இடஒதுக்கீடு வேணும்னா ஆள் கம்மியா இருக்கு. அரசு அலுவலகங்கள்ல நம்முடைய ஆட்கள் இருக்காங்களான்னு கேட்டா குறைவா இருக்கு. ஆனால் பாதிக்கு பாதி, இன்னும் சொல்ல போனால் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல அதிகமா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆட்கள் தான். தொப்பி போட்ட புர்கா அணிந்தவர்கள் தான் நிறைய. எதுக்கு பார்த்தாலும் சுகர்ல ஆரம்பிச்சு பிபில இருந்து என்ன என்ன நோய்கள் இருக்கோ அத்தனை நோய்களுக்கும் நிவாரணம் பெறுவதற்காக வேண்டி இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் முழுமையாக மிகுதமாக இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள். இங்க ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆரம்பிச்சு ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லா ஹாஸ்பிட்டலையும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் எல்லா இடத்துலையும் நம்முடையவர்கள் இருக்காங்க. என்ன காரணம்? ஆரோக்கியத்தை பற்றி ரொம்ப தெளிவா சொன்ன ஒரு மார்க்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி கேட்ட துவா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா, இறைவா உன்னிடத்தில் ஆஃபியத்தை நான் கேட்கிறேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆஃபியத்தை கேட்ட பெருமானாருடைய சமூகம் இன்னைக்கு ஆஃபியத் இல்லாம எல்லா இடத்துலையும் சுத்திக்கிட்டு இருக்கு. புதுசு புதுசா வைரஸ் சொல்றான். கொரோனால ஆரம்பிச்சு இப்ப HMPV, human meta pneumo virus அப்படிங்கிறான். எத்தனையோ வைரஸ்கள் வந்துகிட்டே இருக்கு. ஆனால் அத்தனை வைரஸ்களும் வரக்கூடியதெல்லாம் இறைவனுடைய சோதனை. அதை நம்ம என்ன செய்யணும்? அதிலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கு என்ன செய்யணுமோ அதை முயற்சி பண்ணணும். இப்ப கொரோனா காலத்துல முக்கியமா என்ன சொன்னாங்க? கையை கழுகணும்னாங்க. இஸ்லாமிய அடிப்படை அதுதானே, கையை தானே கழுகணும். எப்பவுமே சோறு சாப்பிடுறதுக்கு முன்னாடி கையை கழுவணும், சாப்பிட்ட பின்னாடி கையை கழுவணும், ஒது செய்வது, எல்லா இடத்துலையும் நீங்க சுத்தமா வச்சுக்கணும்னு சொல்றது இஸ்லாம் தானே. அந்நலாஃபத்து மினல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானில் ஒரு பகுதி என்று சொல்லிக் கொடுத்த மார்க்கம் இல்லையா அது? அப்ப ஆரோக்கியத்துக்கு அடிப்படையான விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்காங்க. இஸ்லாமிய நெறிமுறைகள்ல நம்ம பார்க்கிறோம். ஆனா துரதிருஷ்டவசமா அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு நம்முடைய சமூகத்துக்கு இல்லை.
அப்ப சில பேர் கேட்கலாம், அப்ப நோயே வரக்கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை. நோய் வருவதும் இறைவனுடைய சோதனை. நோய் வரத்தான் செய்யும். இந்த உலகத்துல நோய் இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. இப்ப நோய் என்பது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனை. அந்த நோயின் மூலமாக அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, மா யுஸீபுல் முஸ்லிம மின் நஸ்பின் வலா நஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதா வலா கம்மின். ஒரு முஸ்லிமுக்கு வரக்கூடிய துன்பம், நோய், துக்கம், மனக்கவலை, சஞ்சலம், தொல்லை, ஏன் ஹத்த ஷௌகா யுஷாகிஹா, அவனுடைய காலில் குத்தக்கூடிய முள் கூட இல்லா கஃபர் அல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு, அல்லாஹ் அதன் மூலமாக அவனுடைய பாவங்களை பிழை பொறிக்கிறான் சொல்றார். அப்ப துன்பம் வருவது, நோய் வருவது, கஷ்டம் வருவது, வாழ்க்கையில பிரச்சனைகள் வர்றது அப்படின்றது இது இறைவனின் புறத்தில் வரக்கூடியது. இறைவன் அதற்கு என்ன செய்வான்? நம்முடைய பாவங்களை மன்னிப்பான், நம்முடைய குற்றங்களை புரைபொறுப்பான். எவ்வளவு பெரிய மன உளைச்சல் இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா என்ன செய்வான்? இந்த நோய் நமக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது இறைவன் புறத்து வரக்கூடிய ஒரு சோதனைன்றதை நம்ம நம்பணும். நான் ரொம்ப ஆஃபியத்தோட இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனே, ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தேனே, அதையும் மீறி எனக்கு நோய் வந்துருச்சுன்னா அது இறைவன் புறத்திலிருந்து வந்தது அப்படின்னு நம்பிக்கையும் வேணும். ஒரே நேரத்துல இப்படி என்ன செஞ்சிடக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ சொல்றாங்க, இன்னல் முஃமின் இதா அஸாபஹு அஸ்ஸகம் சும்மா அதாஹு அல்லாஹு மின்ஹு கான கஃபாரத்தன் லிமா மலா மின் துனூபிஹி. ஒரு அடியானுக்கு அல்லாஹ் நோயை கொடுத்து அந்த நோயிலிருந்து சுகத்தையும் கொடுத்து விட்டால் என்று சொன்னால், அந்த நோய் இருந்த காலம் இருக்குல்ல, ஒரு சின்ன காய்ச்சலா இருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது நோயா இருக்கலாம், அந்த நோயினுடைய காலகட்டம் இருக்கு இல்லையா, அது கான கஃபாரத்தன் லிமா மதா மின் துனூபிஹி, அவன் செய்த பாவங்களுக்கு பரிகாரம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நோய் அப்படின்னா அது என்னது? பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும். அது மட்டுமல்ல, வ மவ்இதத்தன் ஃபீமா யஸ்தக்பில், வரக்கூடிய காலகட்டத்திற்கு அது உபதேசமா இருக்கும். இனிமே எப்படி இருக்கணும், எந்த முறையில நடந்துக்கணும், என்னென்ன நல்ல விஷயங்களை செய்யணும், என்னென்ன கெட்ட விஷயங்களை செய்யக்கூடாது, எப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்னு ஒரு உபதேசமாக இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்துல ஈமான் முழுமையாக இல்லாத நயவஞ்சகன் இருக்கான்ல, ஒயின்னல் முனாஃபிக், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒயின்னல் முனாஃபிக், ஒரு முனாஃபிக் இருக்கான், இதா மரித சும்மா உஅதிய கான கல் பஈர், அவன் எப்படின்னா ஒரு ஒட்டகத்தை போன்று இருப்பான். இந்த ஒட்டகம் இருக்குல்ல, எதுக்கு கட்டி வச்சாங்க, எதுக்கு அவுத்து விட்டாங்கன்னு தெரியாது. அது போலதான் ஒரு முனாஃபிக் என்ன செய்வான் அப்படின்னா, அவனுக்கு எதுக்காக வேண்டி, ஃபலம் எதிரி லிமா அகலூஹு வலம் எதிரி லிமா அரசலூஹு, எதுக்கு கட்டினாங்க எதுக்கு அறுத்து விட்டாங்கன்னு தெரியாது. அது போன்று அவனும் இருப்பான். இறைவன் ஏன் நோயை கொடுத்தான், இறைவன் ஏன் நோயை சுகமாக்கினான், சுகத்தை கொடுத்தான்ற ஒரு புத்தியே அவனுக்கு இருக்காது. அது போன்று இருந்து விடாதீர்கள். மூமின் எப்படி இருக்கணும்?
இறைவன் கொடுத்த நோயை பற்றி சிந்திக்க வேண்டும். அந்த நோய் அவனுக்கு கஃபாராவாக, அவன் செய்த பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். இனிமே வாழ்க்கையை நல்ல முறையில் அனுபவிச்சுக்கணும்னு ஒரு உபதேசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எந்திரிச்சு ஒரு ஆள் சொன்னார், ஒரு ஆளு எந்திரிச்சாரு. அவர் சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், எனக்கு நோயே வர்றதில்லையே. அவர் சொல்றாரு, வல்லாஹி மா மரிது, நான் வாழ்க்கையில எதுக்கும் நோயே வரலையே எனக்கு அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, கும் அண்ணா, எந்திரிச்சு போயிடு, இங்க இருக்காத அப்படின்னாங்க. நீ இங்க இருக்காத, ஃபலஸ்த மின்னா, நீ எங்களை சார்ந்தவன் அல்ல அப்படின்னாங்க. என்ன அர்த்தம்? நோய் இல்லாமல் ஒருவன் இருக்கான் அப்படின்னு சொன்னா அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒருவன் நோயே இல்லாமல் இருக்கான் அப்படின்னு சொன்னா அவன் முழுமையான முறையில் இறைவனுடைய பார்வை விட்டு விலகியவன் என்று பொருள். இப்ப நோய் வருவதும் இறைவனுடைய சோதனைன்றதை நம்பணும். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல அந்த இறைவன் சோதனையை கொடுத்தால் அதன் மூலமாக நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? அப்ப ஒரு விஷயம், ஒரு அடியான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் ஆபித இதா சபகத லஹு மினல்லாஹி மன்சிலத்தன் லம் யுபல்லிகுஹா பிஅமலிஹி இப்தலாஹு அல்லாஹு ஃபி ஜஸதிஹி அவ் ஃபி மாலிஹி அவ் ஃபி வலதிஹி. ஒரு அடியான் தன்னுடைய அமல்களின் மூலமாக ஒரு அந்தஸ்தை அடைய முடியவில்லை என்று சொன்னால், ஒரு அமல் மூலமா நம்மளால நினைச்ச அந்தஸ்து அடைய முடியல, நம்ம கிட்ட துவா கேட்கிறோம், இறைவன்கிட்ட துவா கேட்கிறோம். நம்ம எல்லாம் எப்படி கேட்கிறோம்? இறைவா எனக்கு அந்தஸ்தை கொடு, எனக்கு இந்த அந்தஸ்தை கொடுன்னு கேட்கிறோம். இமையிலும் மறுமையிலும் அந்த அந்தஸ்தை கொடுப்பதற்கு நாம் அந்த அளவுக்கு அமல் செய்கிறது இல்லை. அப்ப அந்த அமல் செய்யக்கூடாத நிலை, செய்ய முடியாத நிலையில் அல்லாஹ் என்ன செய்வான்னா, இபத்தலாஹுல்லாஹு ஃபி ஜஸதிஹி, உடலில் சில சோதனையை கொடுப்பான். அல்லது ஃபி மாலிஹி, அவனுடைய சொத்துல சோதனை வரலாம், ஏதாவது வியாபாரத்தை நஷ்டம் ஏற்படலாம், ஏதாவது கொடுக்கல் வாங்கல பிரச்சனை ஏற்படலாம், அல்லது குடும்ப ரீதியாக பிரச்சனை ஏற்படலாம். ஏற்படும் போது சும்மா சபரு, அவன் என்ன செய்யறான்? சும்மா சபரு, அவன் பொறுமையா இருக்கான் அப்படின்னு சொன்னா அல்லாஹு தஆலா எந்த அந்தஸ்தை அவனுக்கு நிர்ணயித்து வைத்துள்ளானோ அந்த அந்தஸ்தை அவன் அடைந்து விடுவான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த நோய்கள், இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு ஒரு சிரமத்தை கொடுத்தா கூட அல்லாஹு தஆலாவிடத்துல நமக்கு பாவங்களுக்கும் பரிகாரம் கிடைக்கும், அதே போல அந்தஸ்தும் கிடைக்கும் அப்படின்றத முழுமையா நம்ம நம்பணும். சரிங்களா? அப்ப முழுமையா நம்பும் போது என்னாகும்? இறைவனுடைய அந்த அருள் பார்வை கிடைக்கும். சரி, சில பேர் இருக்காங்க, நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா தாங்க முடியாத ஒரு நோயை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்காத ஒரு நோயா? இப்ப எத்தனையோ பேருக்கு அந்த நோய் கொடுக்கும்போது சில பேர்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா இறைவனை திட்டுகிறார்கள். சில பேர்லாம் என்ன மௌத்தாக்கிருந்து துவா செய்யறாங்க.
தவறான ஒரு வார்த்தை பிரயோகம், தவறான ஒரு சிந்தனை, அப்படி இருக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சஹாபிக்கு உடல்நிலை சரியில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போறாங்க. பார்க்க போகும்போது ரொம்ப ஒரு அப்படியே ஒடுங்கி போய் நடுங்கி போய் இருக்காரு. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, நீ இப்படி இருக்கீங்களே, குந்த தது அமா குந்த ததுஉ அமா குந்த தஸ்அலு ரப்பக்கல் ஆஃபியா, நீ இறைவன்ட்டு துவா செய்யலையா, இறைவனுக்கு குணப்படுத்தும் துவா செய்யலையா, ஆஃபியத்தை கேட்கலையா நீங்க அப்படின்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் சொன்னாரு, ஆமா கேட்டேன், ஆனா எப்படி தெரியுமா கேட்டேன்? அல்லாஹும்ம மா குந்த முஆஃபீனி பிஹி ஃபில் ஆகிரா முஆகிப்னி பிஹி ஃபில் ஆகிரா ஃபஅஜ்ஜில்ஹு லி ஃபித் துன்யா. இறைவா, நான் ரொம்ப சிரமமா இருக்கு, கஷ்டமா இருக்கு, மறுமையில் என்னை நீ ஏதாவது தண்டிக்கணும்னு இருந்தா அந்த தண்டனையை இந்த உலகத்திலேயே எனக்கு கொடுத்துருன்னு கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திகைச்சு போய் சொன்னாங்க, எப்படிப்பட்ட வார்த்தை, சுப்ஹானல்லாஹ், இன்னக லா துதீகு. மறுமையில் கொடுக்கக்கூடிய தண்டனையை உலகத்தில் கேட்டால் தாங்க முடியுமா? உலகத்துல கொடுக்கக்கூடிய தண்டனையே நம்மால் தாங்க முடியல. இப்ப மறுமையில் அல்லாஹ் எவ்வளவு கொடுமையான முறையில் தண்டனைகள் கொடுப்பான் அப்படின்றத ஹதீசுகள்லாம் நம்ம பார்க்கிறோம், குர்ஆன் வசனங்கள்ல பார்க்கிறோம். இந்த நரகத்தினுடைய வேதனை எப்படி இருக்குன்னு. அந்த வேதனையை இந்த உலகத்தில் ஒருத்தன் கேட்கிறான் அப்படின்னா எவ்வளவு மோசமா இருக்கும். அந்த சஹாபி கேட்டப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா துதீகுஹு அவ் லா தஸ்ததீஉஹு அஃபலா குன்த தகூல் அல்லாஹும்ம ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வ கினா அஸாபன் நார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுக்குறாங்க, உங்களுக்கு துவா கேட்கணும், என்ன துவா கேட்கணும் தெரியுமா? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா. இறைவா, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை கொடு, மறுமையிலும் நன்மையை கொடு. வ கினா அஸாபன் நார், நரகத்தினுடைய வேதனை விட்டு எங்களை காப்பாற்று என்று தான் துவா செய்ய வேண்டுமே தவிர தேவையில்லாம மற்ற விஷயங்களை கேட்காதீங்க. இறைவனத்தில் எது கேட்க தகுதியோ, இறைவனிடத்தில் எது ஒப்புக்கொள்ளப்படுமோ, இறைவனுக்கும் உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த துவா என்பது ஒரு பொருத்தமான பரிபூர்ணமான துவாவா இருக்க வேண்டுமே தவிர உங்க இஷ்டத்துக்கு உங்க மனசுல தோன்றதெல்லாம் என்ன செய்யாதீங்க, கேட்காதீங்க. ஆக அருமையான சகோதரர்களே, நீங்கள் கேட்கக்கூடிய துவா என்பது முழுமையான துவாவா இருக்கணும். இப்ப நம்ம எல்லாருமே எல்லா துவாவும் கேட்கிறோம். இறைவா எனக்கு சொத்து கொடுன்னு துவா கேட்கிறோம், இறைவா எனக்கு பதவியை கொடுன்னு துவா கேட்கிறோம், இறைவா எனக்கு குழந்தை செல்வத்தை கொடுன்னு துவா கேட்கிறோம். என்னென்ன துவா கேட்கிறோமோ கேட்கிறோம். அந்த துவா என்பது உங்களுக்கு பொருத்தமான துவாவாக, இறைவன் உங்களுக்கு அதை நிறைவேற்றக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய துவாவை கேட்கணும். இப்படி எத்தனை துவாக்களை கேட்டாலும் எல்லாற்றையும் விட மிகச்சிறந்த துவா என்பது ஆஃபியத்துடைய துவா என்பதை மனதில் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆள் வந்தார். அவங்க வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஐயு துஆஇ அஃதல், மிகச்சிறந்த துவா எது என்று கேட்டார்கள். அந்த மனிதர் வந்து கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சல் ரப்பக்கல் ஆஃபியா, இறைவனிடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள், உடல் சுகத்தை கேளுங்கள் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ந்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் ஆஃபியா வல் முஆஃபாத ஃபித் துன்யா வல் ஆகிரா, இம்மையிலும் மறுமையிலும் ஆஃபியத்தை கேளுங்கள், உடல் சுகத்தை ராஹத்தை கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது நாள் அதே மனிதர் வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஐயத் துஆ அஃதல் யா ரசூலல்லாஹ், எந்த துஆ சிறந்த துஆ? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல் நாள் என்ன சொன்னார்களோ அதையும் சொன்னார்கள். மூன்றாவது நாளும் வந்தார், மூன்றாவது நாளும் அதே துஆவை கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே விஷயத்தை சொன்னாங்க, நீங்கள் இறைவனிடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள், முஆஃபாத்தை கேளுங்கள், ஏனென்று சொன்னால் அதுதான் உங்களுக்கு மிகச்சிறந்த துவா. அது மட்டும் கிடைத்து விட்டது என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஃபைதா உஅதீதல் ஆஃபியா ஃபித் துன்யா வ உஅதீதஹா ஃபில் ஆகிரா ஃபகத் அஃப்தஹ்த. இந்த உலகத்தில் உங்களுக்கு ஆஃபியத்து கிடைச்சு மறுமையிலும் ஆஃபியத்து கிடைச்சிருச்சுன்னா நீ வெற்றி பெற்று விட்டாய் அப்படின்னு அர்த்தம். இதை விட வேற என்ன வேணும்? இந்த உலகத்துல ஆஃபியத்து வேணும், மறு உலகத்துல எந்த விதமான அதாவது தண்டனையும் இல்லாமல் இறைவனின் கோப பார்வை இல்லாமல் ஆஃபியத்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று பொருள். எனவே நீங்க அதிகமாக ஆஃபியத்தை கேளுங்கள். இன்னைக்கு மருத்துவம் என்பது வியாபாரமாகிவிட்ட ஒரு சூழ்நிலை. மருத்துவம் என்பது ஒரு வியாபாரம். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிச்சு எதுக்கெடுத்தாலும் நான் எல்லா மருத்துவத்தையும் சொல்லவில்லை, ஆனால் பெரும்பாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே அது என்ன ஆகுது, பயமுறுத்தி தான் நம்மளை ஒரு வழி பண்றாங்க. கொரோனா காலகட்டத்தில் கூட கொரோனா வந்து இறந்தவர்களை விட கொரோனா வந்துருச்சோன்னு பயந்து இறந்தவர்கள் தான் அதிகம். நமக்கெல்லாம் தெரியும், கொரோனாவா அப்படின்னா அதை ஒரு பெரிய பூதம் மாதிரி பிசாசு மாதிரி காட்டி ஒரு வைரஸை தான் என்ன செஞ்சாங்க, உலகத்தையே அச்சுறுத்த வைத்தார்கள். அப்ப இன்னைக்கு எல்லாமே வணிகமயமா இருக்கக்கூடிய காலத்துல நம்ம என்ன செய்யணும், அதை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆஃபியத்தை இறைவனிடத்தில் கேளுங்கள். இந்த ஆஃபியத் இருந்தா என்ன, நம்ம நினைக்கிறோம் நோய் வராம இருக்கிறதா மட்டும் ஆஃபியத் இல்ல, நம்ம உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதும் ஆஃபியத்து. முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுங்க, உடலை கொஞ்சம் ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. சென்ற வருடம் ஹஜ்ஜுக்கு சென்ற பல சகோதரர்கள் வஃபாத்தான செய்தியை நம்ம பார்த்தோம். ஹஜ் கமிட்டி மூலமாக சென்றவர்கள், தனியார் மூலமாக சென்றவர்கள் என்ன செஞ்சாங்க, வஃபாத்தானாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த வெயிலை அவர்களால் தாங்க முடியல அப்படிங்கிறாங்க. அந்த வெயில அவங்களால தாங்க முடியல. இன்னொன்னு, அதிகமாக அவர்களால் நடந்து பிரயாணம் செய்ய முடியவில்லை. என்ன செய்ய முடியல, நடக்க முடியலங்கிறாங்க. எவ்வளவு மோசமான விஷயம்.
நடந்து பிரயாணம் செய்து பழக வேண்டும். நிறைய நீங்க நடைப்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும் முடிந்த அளவுக்கு. எல்லாரும் ஜிம்முக்கு போய் நம்ம வந்து சிக்ஸ் பேக் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் முடிந்த அளவுக்கு நம்ம உடலை நம்ம என்ன செய்யணும், ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய மிகப்பெரிய ஒரு சொத்துன்றதை மறந்துடாதீங்க. சொத்து போனா சம்பாதிச்சலாம், உடல் ஆரோக்கியம் போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாளை நாம் எவ்வளவுதான் பெரிய செல்வத்தோடு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இல்லைன்னா கட்டுன பொண்டாட்டியும் உங்களை கவனிக்க மாட்டான். நிதர்சனமான உண்மை, யாரும் மறுக்கலாம் முடியாது. இறைவனத்தில் நம்ம அடிக்கடி கேட்க வேண்டிய துவா என்ன தெரியுமா? இறைவா, நோயில் படுக்காமல் என்னுடைய ரூஹை கைப்பற்று. நோயில படுக்கக்கூடாது, பாயில படுக்கக்கூடாது, யாருக்கும் எந்த விதமான இடையூறும் அளிக்கக்கூடாது. பெற்ற பிள்ளைகளே இவன் எப்ப சாவான்னு நினைச்சிடக்கூடாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட மோசமான நிலையை விட்டு இறைவா எங்களை காப்பாற்று, எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடு, ஆஃபியத்தை கொடு, வாழும் காலமெல்லாம் ஆஃபியத்தோடு வாழக்கூடிய நசீபை கொடு. ஆமீன் சொல்லலாமே. வாழும் காலமெல்லாம் ஆஃபியத்தோடு வாழக்கூடிய நசீபை கொடு, மரணிக்கும் போது ஆஃபியத்தோடு மரணிக்கக்கூடிய நசீபை வழங்கு, மரணித்த பின்னாலும் மறுமையிலும் எங்களுக்கு ஆஃபியத்தை வழங்கு, மறுமையினுடைய அனைத்து விதமான இறை கோபத்தை விட்டும் தண்டனைகளை விட்டும் காப்பாற்று. யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற நன்மக்கள் கூட்டத்தில் எங்க அனைவரையும் ஆக்கி வைப்பாயாக என்று வேண்டி விரும்பி துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.